நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு மற்றும் வானிலை அமைப்பு, பருவமழை எப்படி பெய்து கொண்டிருக்கிறது, வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும், அடுத்ததாக தொடங்கக்கூடிய வெப்பச்சலன மழைப்பொழிவு எப்படி இருக்கும் எல்லாம் இந்த அறிக்கையில பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சியில பதினோரு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நாம அதான் சொன்னோம், வால்பாறைக்கு குறைந்துவிடும், அவலாஞ்சி தான் கொஞ்சம் கூடுமேன்னு சொன்னோம். அதாவது நீலகிரி மாவட்டம் கூடுன்னு சொன்னோம், கூடியது. கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாறு எட்டு சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் மேல் பவானி ஏழு சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை, மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்கோனா, நீலகிரி மாவட்டம் எமரால்டு, மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் உபாசி தேயிலை ஆராய்ச்சி நிலையம், இதெல்லாம் நாலு சென்டிமீட்டர். மேலும் திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையாறு, நீலகிரி மாவட்டம் பார்வுட், தேனி மாவட்டம் பெரியாறு மூன்று சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி, நீலகிரி மாவட்டம் பந்தலூர், நீலகிரி மாவட்டம் நடுவட்டம் மற்றும் நீலகிரி மாவட்டம் உட்பிரையர் எஸ்டேட் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் களியல், கோயம்புத்தூர் மாவட்டம் மங்கினாப்பட்டி மற்றும் நீலகிரி மாவட்டம் செருமுள்ளி, நீலகிரி மாவட்டம் தேவாலா, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் சிறுவாணி அடிவாரம் தலா இரண்டு சென்டிமீட்டர். மேலும் தென்காசி மாவட்டம் அடவி நாயனார் அணை, மேலும் பாலமோர் கன்னியாகுமரி, தேக்கடி தேனி, பேச்சிப்பாறை கன்னியாகுமரி, பாபநாசம் திருநெல்வேலி, மாஞ்சோலை திருநெல்வேலி, குழித்துறை கன்னியாகுமரி, கீழ்கோத்தகிரி கன்னியாகுமரி தலா ஒரு சென்டிமீட்டர். இவ்வளவுதான். அதிகபட்சமாக பதினோரு சென்டிமீட்டர் நீலகிரி. நாம் என்ன சொல்லியிருந்தோம், தென்மேற்கு பருவமழை ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும், அப்புறம் வந்து ஏறி இறங்கி விடணும். இருபத்தாறு இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டு நாள் மட்டும்தான் தீவிரம் இருக்கும்னு சொல்லியிருந்தோம். தீவிரமாகி குறைந்து விட்டது, நின்று விட்டது. இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு பொள்ளாச்சி பகுதியில் நல்ல மழை பொழிவு கொடுத்தது, உடுமலைப்பேட்டை தெற்கெல்லாம் நல்ல மழை பொழிவை கொடுத்தது. அதற்கு பிறகு தீவிரம் குறையும் என்றோம். இந்த காற்று சுழற்சியானது ஒடிசா ஆந்திர பிரதேச பகுதி கரையை நெருங்கி வந்திருக்கிறது. அது வட வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி நகரும், இமயமலை ஒட்டிய பகுதியை நோக்கி நகர்ந்து பிறகு அது அப்படியே பாகிஸ்தான் இமயமலை ஒட்டியை நோக்கி பகுதியை நோக்கி நகர்ந்து பிறகு பாகிஸ்தான் எல்லையோர பகுதியை நோக்கி நகர்ந்து அங்கே பருவமழையை தொடக்கும் என்று அறிவித்திருந்தோம். அதன்படி காற்று சுழற்சி திசை மாறி செல்கிற காரணத்தினால காற்று கேரளா கர்நாடகா வழியாக நுழையாமல் கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் வழியாக நுழைய தொடங்கிவிட்டது. இதனால பருவமழை தீவிரம் குறையும் என்றும் குறைந்து விட்டது. இன்றைக்கெல்லாம் உடுமலைப்பேட்டைக்கு மழை இல்லை. மதியம் ஒரு சாரல் வந்திருக்கும், பொள்ளாச்சிக்கு ஒரு சாரல் வந்திருக்கும். மதியம் ஒத்தக்கால் மண்டபத்தில் ஒரு வெப்பச்சலன இடிமழை போல ஒரு மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவு ஒத்தக்கால் மண்டபத்தில் கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த மழைப்பொழிவு அப்பாச்சி கவுண்டமத்தில் கூட கூட கிடைத்திருக்காது. ஆங்காங்கே இனிமேல் வெப்பச்சலன மழை போல தான் பெய்யும். அதாவது தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருக்கிற காரணத்தினால மேற்கிலிருந்து காற்று நுழையும். ஆனால் ஈரப்பதம் மிக்க காற்று அதிகப்படியாக இல்லாமல் அளவாக நுழையும். கேரளாவில் நுழைவது கூட அங்கேயே வெப்பத்தால் லேசாக்கி மேலிடும் அளவிற்கு அளவான ஈரப்பதம், வெயில் கூடும். அதாவது பெரும்பாலான காற்று குஜராத், மகாராஷ்டிரா வழியாக நுழையும். ஒரு இருபது பதினைந்து சதவீத காற்று மட்டும்தான் கேரளா வழியாக நுழையும் என்பதனால பாக்கி எண்பது சதவீத காற்று கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் வழியாக நுழையும் தென்மேற்கு பருவக்காற்று. இந்த இருபது பதினைந்து சதவீத காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் கேரளாவில் நுழையும் போதே வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து அதுதான் இன்றைக்கு ஒத்தக்கால் மண்டபத்தில் வெப்பசலன இடிமழை பொழிவாக கொடுத்தது. இப்படித்தான் கொடுக்க போகிறது வரக்கூடிய நாட்களிலே. நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவை தமிழ்நாட்டிலே எதிர்பார்க்கலாம். இதுவரைக்கும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் இருந்த காரணத்தினால வெப்பச்சலன மழை இல்லை. இப்போ தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருக்கிறது, வெப்பச்சலன மழை அதிகரிக்கப் போகிறது. அதன் அடிப்படையில் நாளை வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளில் வெப்பச்சலன மழைக்கு சாதகம் இருக்கிறது. இன்றைக்கு கூட வடகடலோரத்தில் வாய்ப்பு இருக்கு. அதாவது சென்னை, திருவள்ளூர், புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள வடகடலோரத்தில் வாய்ப்பு இருக்கு, ஆனால் உறுதி இல்லை. ஆனால் நாளையிலிருந்து, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையிலிருந்து முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து உறுதியாக ஆறாம் தேதி வரைக்கும் எல்லா நாட்களும் மாலை இரவிலே தமிழ்நாட்டிலே பெரும்பாலான இடங்களிலே, நாளையும் நாளை மறுநாளும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு மட்டுமே, இருபத்தி ஒன்பது முப்பது வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், கர்நாடகா, ஆந்திர எல்லையோரம் மட்டுமே. அதற்கு பிறகு, அதாவது முப்பதாம் தேதி முப்பதாம் தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களுக்கு மழை இருக்கும். டெல்டாவிற்கும் மழை இருக்கும், உள் மாவட்டங்களுக்கு இருக்கும், கேரளாவுக்கு இருக்கும். கேரளாவில் பெய்வதும் கேரள எல்லையோரத்தில் பெய்வதும் வெப்பசலன இடிமழை பொழிவு போல காற்றுடன், காற்றுடனாக்க வெயில் அதிகமாகி அங்கே இருக்கக்கூடிய காற்று லேசாகி மேலெழுந்து மழை உருவாகக்கூடிய இடத்திலிருந்து, அதாவது மழையாக இறங்கிய அந்த காற்று வெற்றிடத்தை நிரப்புவதற்கு தரையில வேகமாக ஓடும் பொழுது ஒரு தரை காற்றும், அதற்கு பிறகு மழையும் மாலை இரவிலே நள்ளிரவு அதிகாலையிலே ஆங்காங்கே கொடுக்கும். எங்க கொடுத்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும்தான் கொடுக்கும். அதை முதல்ல புரிஞ்சுங்க.
பகல்ல அடிக்கக்கூடிய வெப்பத்தால காற்று லேசாகி மேலிடும். அந்த வெற்றிடத்தை நிரப்பதற்கு மழையாக மாறிய இடத்திலிருந்து இந்த இடத்துல இருந்து மழை பொழிவை கொடுக்கும். அது ஒரு முறை தான். அந்த இடத்துல அந்த வெற்றிடத்தை நிரப்பி விட்டதுன்னா மழை இருக்காது. மேலே அந்த வெப்பத்தால் லேசான காற்று தீர்ந்து விட்டாலும் மழை இருக்காது. ஒரு ஒரு முறை மட்டுமே ஒரு அரை மணி நேரமோ இல்லை கால் மணி நேரமோ ஒரு பத்து நிமிடமோ பதினைந்து நிமிடமோ வரக்கூடிய நாட்களில் மழை இருக்கு. ஆகவே தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. கன்னியாகுமரியை விட திருநெல்வேலிக்கு வாய்ப்பு கூடுதல், பரப்பில் கொஞ்சம் கூடுதல். நல்லா புரிஞ்சுக்கணும். திருநெல்வேலியை விட விருதுநகருக்கும், அதை விட மதுரைக்கும், அதை விட திண்டுக்கலுக்கும், அதை விட கரூர் திருச்சிக்கும், அதே போல ராமநாதபுரம் உள்பகுதி, புதுக்கோட்டை உள்பகுதி, டெல்டா மற்றும் ராமநாதபுர கடலோரம், புதுக்கோட்டை கடலோரத்திற்கும் வாய்ப்புண்டு. அதே போல விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதிக்கும் வாய்ப்புண்டு, தூத்துக்குடிக்கும் வாய்ப்புண்டு. ஆனால் பரப்பில் குறைவாக இருக்கும். வடக்கே போக போக பரப்பில் கூடி இருக்கும். மழைப்பொழிவும் பரப்பில் அதிகமாக இருந்தாலும் பெய்யும் இடத்துல சில இடங்களில் பெய்தாலும் அது கனமழையாக இருக்கும். ஆக இருபத்தி ஒன்பது குறைந்த பரப்பில் பெய்தாலும் முப்பதிலிருந்து வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் சென்னை உட்பட ஆறாம் தேதி வரைக்கும் தினசரி சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு தினசரி மழை உண்டு. முப்பதா இருபத்தி ஒன்பது இருக்கலாம், முப்பதிலிருந்து உறுதியாக ஆறாம் தேதி வரைக்கும். ஏழாம் தேதியிலிருந்து இருக்காது. ஏழுக்கு பிறகு பன்னெண்டாம் தேதிக்கு பிறகுதான், பதிமூணாம் தேதியிலிருந்து தான் இருக்கும். ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரை ஒரு இடைவெளி கிடைக்கும். அந்த நேரத்தில் பருவமழை அந்த அந்த காற்று சுழற்சியும் ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா, கர்நாடகாவின் வடக்கு பகுதியை நோக்கி அந்த வெப்பச்சலன மழை திரும்பிடும். காரணம் என்னன்னா அந்த ஈரக்காற்றும் வராது. கர்நாடக கேரளாவிலிருந்து குறைவாக வரக்கூடிய அந்த ஈரக்காற்றமும் இருக்காது. காரணம், ஒடிசா கடலோரத்தில், அதாவது மியான்மர் மற்றும் வங்கதேசம் இடைப்பட்ட பகுதியில் ஒரு காற்று சுழற்சி உருவாக தொடங்கும். அதனால ஒரு இடைவெளி உருவான பிறகு பதிமூன்றாம் தேதியிலிருந்து தீவிரமடையும். புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து விட்டது. இனிமேல் மகாராஷ்டிரா, கோவா, கர்ந மகாராஷ்டிரா, கோவா, குஜராத்துக்கு மட்டும்தான் இருக்கும். நாளையிலிருந்து பெய்யக்கூடிய மழை மாலை இரவு நேரத்தில் வெப்பச்சலன மழையாக கேரள எல்லையோரத்தில் கிடைக்கும். அதுவும் பரவலாக இருக்காது, அங்கங்கே இருக்கும். கிழக்கே வர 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 பரப்பில் கூடும். ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். பெய்யும் இடத்துல வலுத்திருக்கும். ஒதுக்கிய இடத்துல அடுத்தடுத்த நாட்கள் பெய்யும். ஆறாம் தேதி வரைக்கும் வரக்கூடிய சுற்று மழைப்பொழிவு வெப்பச்சலன இடிமழை, காற்று சுழற்சி மற்றும் தென்மேற்கு பருவமழை காரணமாக பகலில் வெயில் கூடுதலாக இருக்கும். வானம் தெளிவாக இருக்கும். மழை வரும் வரைக்கும் தெளிவாக இருக்கும். வானத்தில் இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்று தெற்கு காற்றுடன் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு இடிமழை திடீரென்று கருமேகங்கள் உருவாகி மாலை இரவுல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இதான் புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் தென்மேற்கு பருவமழை பொய்த்து விட்டது, தென்மேற்கு பருவமழை சரியாக பெய்யவில்லை என்று பலர் பல்வேறு வேதனை குரல்களை எழுப்பி கொண்டிருக்கிறீர்கள். தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. நாம் ஏற்கனவே தென்மேற்கு பருவமழை பின்மழைன்னு சொல்லியிருக்கோம். இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம், இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டு நாள் தான் தென்மேற்கு பருவமழை பெய்யும்னு சொன்னோம். ஆகவே பெய்யும்னு சொன்னோம், பெய்து விட்டது. நிற்கும்னு சொன்னோம், நின்று விட்டது. ஆகவே தென்மேற்கு பருவமழை பின்மழைன்னு சொல்லியிருக்கோம். ஆகவே அது பெய்யும் என்ற நம்பிக்கை இருந்தால் உங்களுக்கு இந்த கவலை இருக்காது, குழப்பம் இருக்காது.
ஆகவே இன்னும் ஒரு சுற்று மழைப்பொழிவு எப்போ வரும்னா அடுத்தது நம்ம பதிமூணாம் தேதியிலேருந்து தான் இருக்கும். இப்போ ஏற்கனவே ரெண்டு நாள் பெய்திருக்கு. இப்போ வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை சாரல் மழையாக இல்லாமல் இடிமழை பொழிவாக இருக்கும். நேற்றைக்கு திடீரென்று பொள்ளாச்சியில் கோடையில் கொடுத்தது போல கோயம்புத்தூர்லையும் மேட்டுப்பாளையத்திலையும் அப்படியே திண்டுக்கல்லையும் பழனிலையும் தாராபுரத்துக்கு கிழக்கையும் அப்படியே கரூர்லையும் நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு எல்லாமே நீலகிரியில் கூட வெப்பச்சலன இடிமழை பொழிவாக வரக்கூடிய நாட்களில் முப்பதாம் தேதியிலிருந்து ஜூலை ஐந்து வரை ஆறாம் தேதி வரை கொடுக்க போகிறது. பிறகு பதிமூன்றாம் தேதிக்கு மேல் மெல்ல வெப்பச்சலன மழையாக உருவாகி பிறகு அது வெப்ப அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தென்மேற்கு பருவமழை வர தொடங்கும். அதனால வெப்பச்சலன மழை கொடுக்கும். பிறகு தென்மேற்கு பருவமழை பதினைந்தாம் தேதிக்கு மேல் ஜூலை பதினைந்து பதினெட்டுக்கு மேல் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். ஜூலை இறுதியில் தீவிரம் இருக்கும். ஆகஸ்ட் செப்டம்பர்ல மிகச்சிறப்பாக இருக்கும். அக்டோபர் பதினைந்து வரைக்குமே தென்மேற்கு பருவமழை தொடரும் என்று சொல்லியிருக்கிறோம். வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம். தயவுசெய்து நம்பிக்கை நம்பிக்கையுடன் இருக்குமாறும் வானிலை மாறுதல் அப்டேட்ஸுடன் இணைந்திருக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.